கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தலைவராகிய கிறிஸ்துவின் நாமத்தில் தலைவனின் தொனி நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். இறையியல் கற்று வருகிறோம், பிசாசை பற்றி அலசி வருகிறோம். அந்த வரிசையில் சாத்தானை வெல்வதற்கான முறைகள் தொடர்கிறது. மத்தேயு 12ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், நான் பரிசுத்த ஆவியினால் பிசாசுகளை துரத்துகிறபடியால் தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்குள் வந்திருக்கிறதே என்று இயேசு சொன்னார். பிசாசுகளை இயேசு எப்படி துரத்தினார் என்றால் தேவனுடைய ஆவியினாலே துரத்தினார். ஆண்டவருடைய நாமத்தை உச்சரித்து பிசாசை ஜெயிப்பது, வசனங்களை அறிக்கையிட்டு பிசாசை ஜெயிப்பது, இயேசுனுடைய ரத்தம் நம்முடைய மனசாட்சியிலே நம்முடைய இருதயத்திலே தெளிக்கப்படுவதன் மூலமாக நம்மை நாமே இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்துக் கொள்வதன் மூலமாக சாத்தானை ஜெயிப்பது என்று சர்வாயுத வர்க்கத்தின் மூலமாக சாத்தானை சந்திப்பது, ஊழியக்காரருடைய உபதேசத்தை கேட்பதன் மூலம் அதை பின்பற்றுவதன் மூலம் பிசாசை ஜெயிப்பது என்று பல காரியங்களை நாம் பார்த்தோம். ஆண்டவர் கொடுத்திருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்துவது. ஆனாலும் பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் எல்லாத்தையும் அதை மேக்சிமைஸ் பண்ணிடும், தூக்கி விட்டுரும். பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் பெற்றுக்கொள்ளணும். பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள் பரிசுத்த ஆவியில நிரம்பணும். பரிசுத்த ஆவியால நடத்தப்படணும். பரிசுத்த ஆவியோடு ஐக்கியம் கொள்ளணும். பரிசுத்த ஆவியின் மூலமா சாத்தானை நம்ம சுலபமா நம்ம துரத்தலாம். இப்போ ஒரு விஷயத்த, இப்போ இங்கேருந்து சென்னைக்கு போகணும்னா எப்படி வேணா போகலாம், பல வழிகள் உண்டு. பஸ்ஸில் போகலாம், ரயிலில் போகலாம், காரில் போகலாம், டூ வீலரில் கூட சிலர் போகிறவங்க இருக்காங்க. நடந்து கூட போகலாம். நடந்து போகிறவங்க கிடையாது, போகலாம். நடந்து போகணும்னா போகலாம், பல நாட்கள் ஆகும். ஒருத்தர் பொதுவாக ரயில் அல்லது பஸ் அல்லது காரில் தான் நம்ம போவோம். ஓகே, அது ஒரு 12 மணி நேரம் வரையும் ஆகும். ஆனால் விமானத்தில் போகிறது, பறந்து போகிறது.
அது 1.5 மணி நேரத்தில் கொண்டு, 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் கொண்டு விட்டுருவான். பரிசுத்த ஆவியினால் பிசாசை துரத்துறது அப்படிதான். பரிசுத்த ஆவி மூலமும் பிசாசை ஜெயிப்பது விமானத்தில் பறந்து போகிற மாதிரி. ஆண்டுடைய நாமத்தை சொல்லி, ஆண்டுடைய வசனத்தை சொல்லி, அவருடைய ரத்தத்தை பயன்படுத்தி, சர்வாயுத வர்க்கத்தை பயன்படுத்தி, உபதேசத்தை பயன்படுத்தி பிசாசை ஜெயிப்பதெல்லாம் அதுலேயும் ஜெயம் உண்டு. இது ரயிலில் போடுற மாதிரி, பஸ்ஸில் போகிற மாதிரி. இப்போ ஏவுகணையை வச்சு தாக்குறான் பார்த்தீங்களா? கரெக்டாக அங்கே போய் தாக்கலை. இப்போல்லாம் தாக்குறதுக்கு அந்த நாட்டுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டே ஏவுகணையை சரியாக குறி வச்சு அனுப்புனா சரியாக போய் அதை அடிச்சிடும். முன்பெல்லாம் சண்டை எப்படின்னா போர் வீரர்கள் அங்கேயே போவாங்க. எந்த நாட்டின் மீது போர் தொடுக்கணுமோ அந்த நாட்டுக்கே போவாங்க, இல்லை எல்லைக்கே போவாங்க, போய் தான் சண்டை போடுவாங்க. பீரங்கி மூலம் தாக்குவாங்க. மானப்படை வந்த பிறகு மானத்தில் போனாங்க. இப்போ ஏவுகணைகள் வந்த பிறகு, தானியங்கி ஏவுகணைகள் வந்த பிறகு இருக்கிற இடத்துல இருந்தே தாக்கலாம். இருக்கிற இடத்துல இருந்தே இலக்கம் ரொம்ப துல்லியமாக தாக்க முடியும். பரிசுத்த ஆவியானவர் அப்படிதான். பரிசுத்த ஆவியில நிரம்பி பரிசுத்த ஆவியின் மூலம் சாத்தானை நாம் எதிர்த்தால், பரிசுத்த ஆவியின் துணையோடு சாத்தானை எதிர்த்தால் அது ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும், சீக்கிரமாக முடிஞ்சிடும், சுலபமாக முடிஞ்சிடும். அதனால இயேசு பரிசுத்த ஆவியினாலே சாத்தானை ஜெயித்தார். கடைசியா அந்த தலைப்புல வெளிப்படுத்தல் 12:11 நம்ம ஏற்கனவே படித்தது தான். ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே ஜெயித்தார்கள்னு படித்தோம்ல, அதுதான். சாட்சியின் வசனத்தினாலே சாத்தானை ஜெயித்தார்கள். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியானவரின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். சாட்சியின் வசனம்னா என்ன? ஆண்டவர் செய்த காரியங்களை பகிர்ந்து கொள்வது. என்னை ரட்சித்தார், என்னை சுகமாக்கினார், எனக்கு சமாதானம் கொடுத்தார், எனக்கு விடுதலை கொடுத்தார், எனக்கு சந்தோஷம் கொடுத்தார், தேற்றினார், ஆற்றினார், என்னை வழி நடத்தினார், என் தேவையை சந்தித்தார், என் பிரச்சனையை தீர்த்தார், என் குடும்பத்தை கட்டி எழுப்பினார், பிரிந்து கிடந்த குடும்பத்தை ஒன்றாக சேர்த்தார், குழந்தை பாக்கியம் கொடுத்தார், நல்ல கணவன் நல்ல மனைவி கொடுத்தார், நல்ல வேலை கொடுத்தார், படிப்பிலே வெற்றி கொடுத்தார். இதுதான் சாட்சியின் வசனம்.
சாட்சி நம்ம சொல்லணும். எல்லாருக்கும் சபையில கூட்டத்தில் சாட்சி சொல்ல வாய்ப்பு கிடைக்காது, நேரம் இருக்காது, வாய்ப்பு கிடைக்காது. சொல்லலாம், ஒருத்தருக்கு சொன்னாலே பெரிய விஷயம்தான். அன்றாடம் நம்ம சந்திக்கிற பேசுகிற மக்களிடத்துல ஒருத்தர்கிட்ட சொன்னா கூட போதும், சாத்தான் ஜெயிக்கப்படுவான். சாட்சியின் வசனம் தான் அதான். நான் குரூப்பில் போட்டு விடுங்க, வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க, ஆண்டவர் செய்த உங்களுக்கு செய்த நன்மையை சுருக்கமாக போட்டு விடுங்க. சாட்சியின் வசனம். ஏன்னா முன்னெல்லாம் நிறைய பேர் சாட்சி சொல்லுவாங்க. டிசம்பர் 31ஆம் தேதி எல்லாரையும் சாட்சி சொல்ல வைப்பாங்க. நான் ஒரு சபைக்கு போயிருந்தேன் கடந்த புத்தாண்டு ஆராதனைக்கு. எல்லாரும் சாட்சி சொல்லணும்னு சொல்லிட்டார் போதகர். ஒரு வரி யாவது சொல்லுங்க. 90%, 95% ஒரு வரி தான் சொன்னாங்க. கடந்த ஆண்டு முழுவதும் எங்கள் கர்த்தர் எங்களை கடத்து நான் நடத்தினார், காத்தார், சோத்திரன்னு உட்காந்துட்டாங்க. ஒரு சிலர் தான் கொஞ்சம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் 5 நிமிஷம் சொன்னாங்க. நல்லது. என்ன ஆண்டவர் சுகமாக்கினாரியா? அப்போ எல்லா வியாதியும் சுகமாக்கிடுவாரா? எல்லாரையும் சுகமாக்கிடுவாரா? அது எனக்கு தெரியாது. என்ன ஆண்டவர் சுகமாக்கினார்? சாட்சி. என்ன ஆண்டவர் புது மனுஷனா மாத்தினாரு? எல்லாரையும் மாத்திடுவாரா? ஜெயிலில் எத்தனை பேர் இருக்கா மாத்திடுவாரா? அது எனக்கு தெரியாது. என்ன அவர், நான் மோசமானவனா இருந்தேன், என்ன ஆண்டவர் திருத்தினார், மாத்தினார். சாட்சி. எனக்கு இயேசு செய்தார் அப்படின்ற காரியத்தை யாராலையும் மறுக்க முடியாது. அது எல்லாத்தையும் மறுப்பாங்க மற்றதெல்லாம். அதுதான் சாட்சி. நமக்கு செய்கிற நன்மைகளை சாட்சியா சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் 11வது தலைப்பு, இந்த பேயியல் என்கிற பாடத்துல 11வது தலைப்பு, பிசாசுக்கு எதெல்லாம் இடம் உண்டாக்குகிறது. நம்முடைய வாழ்க்கையில அவன் யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். சுத்திக்கிட்டே தான் இருக்கான், உள்ள வர முடியல. அவன் உள்ள வர்றதுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு உள்ள வர்றதுக்கு எது இடம் உண்டாக்குகிறது? எபேசியர் 4 அதிகாரம் 26 27 வசனங்கள். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்களுடைய எரிச்சல் சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னே தணிய கடவது, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள்.
எபேசியர் 4:26-27. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது, செமிகாலன் அரைப்புள்ளி, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எரிச்சல் கோபத்தை நீண்ட நாள் வைக்கக்கூடாது. அன்னன்னைக்கு அதை டிஸ்சார்ஜ் பண்ணிடணும். எரிச்சல் வரதான் செய்யும். சிலரை பார்க்கும்போது எரிச்சல் வரும், கோபம் வரும். சிலரை பார்க்கும்போது, சில காரியங்களை பார்க்கும்போது கோபம் வரும். வராமல்லாம் இருக்காது, எல்லாருக்கும் வரும். சிலர் காட்டுறாங்க, சிலர் காட்டுறதில்லை, அவ்வளோதான். கோபம் வந்துச்சுன்னா பாவம், அந்த கோபத்தில் பேசிடாத, கோபத்தில் எதுவும் செய்யாத, தப்பாக போயிடும். அது பாவம். பாவம் செய்யாத. கோவப்படலாம், ஆனால் பாவம் செய்யக்கூடாது. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்பதாக உங்கள் எரிச்சல் தணிய கடவுது. சூரியன் உதிக்கும் போது ஒரு கோபம் வருது உங்களுக்கு. 12 மணி நேரம் அந்த கோபத்தை நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு 12 மணி நேரம் அனுமதி, போங்க, இந்த கோபத்தை நல்லா கட்டி பிடிச்சிக்கிடுங்க. ஆனால் சூரியனை அஸ்தமிக்கும் போது அந்த கோபத்தை விட்டுறணும். அப்படி விடலைன்னா என்ன ஆகும்? உங்கள் வாழ்க்கையில் பிசாசு நுழையிறதுக்கு ஒரு சின்ன இடம் கிடைச்சிடும். அவன் ஒரு சின்ன ஓட்டை கிடைச்சா கூட உள்ளே வந்துடுவான். சின்ன ஓட்டை கிடைச்சா கூட உள்ளே வந்துடுவான். அதாவது ஒரு கற்பனை கதையில் ஒரு கற்பனை கதை உண்டு. சனி வந்து ஒருத்தனுக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணானா நுழைய முடியலையா. அவன் காலை கழுவும் போது காலினுடைய ஒரு பகுதியை கழுவாம விட்டுட்டானான். அதுக்குள்ள சனி நுழைஞ்சிட்டான்னு ஒரு கதை உண்டு. அப்படி உடல் சுத்திகரிப்பு சம்பந்தப்பட்டதா காரியத்தை நான் சொல்லலை. அது மாதிரி ஒரு சின்ன இடம் உண்டாயிடக்கூடாது நமக்கு. கோபதாபங்கள், கணவன் மனைவிக்கு இடையில கோபதாபங்கள், குடும்பத்தில் கோபதாபங்கள், நமக்கு துரோகம் பண்ணவங்க, நம்மளை ஏமாத்துறவங்க மேலே நமக்கு கோபம் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் நாம் என்ன செய்யணும்? ராத்திரி தூங்குறதுக்கு முன்னால் அதையெல்லாம் அறிக்கை செய்து விட்டு விடணும். அதை நம்முடைய இதயத்தை விட்டு தூக்கி எறிஞ்சிடணும், அகற்றிடணும். இல்லைன்னா பிசாசுக்கு ஒரு சின்ன ஓட்டை கிடைக்கும் நமக்குள்ள நுழைய, கிரியை செய்ய. பிசாசுக்கு இடம் கூடாதிருங்கள். அதே போல 1 சாமுவேல் 18:9-10 சவுல் அரசனை பற்றி படிக்கிறோம். பேர் பொறாம எரிச்சல் தான் அவனுக்கு ஏற்கனவே பிசாசு பிடிச்சிருந்தது. தாவீது போய் இசைக்கருவியை ஆவில நிரம்பி இசைக்கருவியை வாசித்து பாடின போது பிசாசு ஓடிடுச்சு, விடுதலையா இருந்தான். ஆனா இப்போ தாவீது மேல அவனுக்கு பொறாம வந்துச்சு, தாவீது மேல எரிச்சல் வந்துச்சு. இப்போ மறுபடியும் அசுத்தாவி அவன் மேல வந்து வருது. அத பொறாம கூட, பொறாமை, எரிச்சல், கோபம், அது பிசாசுக்கு இடம் கொடுக்கும்.
மற்றவர்கள் தப்பு செய்கிறாங்களா, மற்றவர்கள் செய்கிறது நமக்கு எரிச்சலை உண்டாக்குதா, வர உண்டாக்கட்டும். அது அன்னைக்கு ராத்திரி தூங்குறதுக்கு முன்னால் அதை நம்மை விட்டு எடுத்து போட்டுடணும். கசப்பு, பகை, எரிச்சல், கோபம் தூங்குறதுக்கு முன்னால் எடுத்து போட்டுடணும். பொறாமை, மற்றவங்க நல்லா இருக்காங்களா பொறாமை வரும். அவன் என்னை விட நல்லவங்க கிடையாது, என்னை விட உழைப்பாளி கிடையாது, என்னை விட திறமைசாலி கிடையாது, நான் தான் சீனியர், அவன் ஜூனியர், அவன் நேற்று ரட்சிக்கப்பட்டவன், நேற்று ஊழியத்துக்கு வந்தவன், நேற்று வேலையில் சேர்ந்தவன், நேற்று தொழில் ஆரம்பித்தவன், நல்லா இருக்கிறான், என்னை விட நல்லா இருக்கிறான், மேலே போயிட்டான். பொறாமை வரும், வராமல் இருக்காது. அதை வச்சு வைக்கக்கூடாது. அன்னைக்கு அன்னன்னைக்கு கணக்கை முடிச்சிடணும். இல்லைன்னா பிசாசுக்கு இடம் வந்துடும். அதிகமான பண பேராசை, பண ஆசை எல்லாருக்கும் இருக்கும். பணம் வேணும், பணம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது, இந்த உலகத்தில் ஒன்றும் செய்ய முடியாது. பணம் வேணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, பேராசை, பண பேராசை, அதை பிசாசுக்கு இடம் உண்டாக்கும். யோவான் 12:6 யூதாஸ் காரியத்தை சொல்றான், இந்த தைலத்தை 300 பணத்துக்கு விற்று தரித்திரருக்கு கொடாமல் போனது என்ன என்றான். அவன் தரித்திரரை குறித்து இப்படி கவலைப்பட்டு இதை சொல்லாமல், அவன் திருடன் ஆனபடியினாலும் பணப்பையை வைத்துக்கொண்டு அதில் போடப்பட்டதை சுமக்கிறவன் ஆனபடியாலும் இப்படி சொன்னான். யூதாஸ் காரியத்துக்குள்ள திருடன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவனுக்கு பண ஆசை வந்துடுச்சு. புரட்சியாளனா இருந்தான். எப்படியாவது ரோமருடைய பிடியிலிருந்து யூதாவை, இஸ்ரவேலை மீட்க வேண்டும் என்கிற சுதந்திர போராட்ட வீரனா இருந்தான். சுபாஷ் சந்திரபோஸ் மாதிரி இருந்தான். அதுவும் ஆயுதம் ஏந்தி புரட்சி பண்ணணும்னு இருந்தான். இயேசு வாழ கவரப்பட்டான், இயேசுக்கு பின்னால வந்தான். அவன் மேசியா தானே, மேசியா இஸ்ரவேல் ராஜ்யத்தை ஸ்தாபிப்பார்னு நினைச்சான். அவர் ஸ்தாபிக்கல. அவர் போற பார்க்க பார்த்தா நிச்சயமா அவர் அரசியலில் ஈடுபடலை. பிரசங்கம் பண்றாரு, வியாதியை சுகமாக்குறாரு, பிசாசு துரத்துறாரு, அரசியலில் ஈடுபடவே மாட்டேங்கிறார். சரி, உருப்பட இவரு இப்படி பின்னால போனால் உருப்பட முடியாது, கொஞ்சம் பணமாவது சேகரிப்போம். ஒருவேளை நிறைய பணம் சேர்த்து புரட்சி பண்ணணும்னு நினைச்சானா என்னவோ தெரியல, பண பேராசை வந்துருச்சு. அவன் தான் பொருளாளர். ஏசுநாதர் ஊழியத்துக்கு பணப்பை அவன்கிட்ட தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக திருட ஆரம்பிச்சிட்டான்.
பண பேராசை பிசாசுக்கு இடம் கொடுக்கும். நீங்கள் 12ல யோவான் 12ல இதை படிக்கிறோம். யோவான் 13:2 போட்டிருக்கு, பிசாசு யூதாசுக்குள் புகுந்தான். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் காரியோத்து அவரை காட்டிக் கொடுக்கும்படி பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு, அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு பண்ணி கொண்டிருக்கையில் பிசாசானவன் அவன் இருதயத்தை தூண்டின பின்பு, பண ஆசை, பண ஆசை, பணம் வேணுன்ற விருப்பம், இந்த தேவைக்காக இந்த பிரச்சனைக்காக பணம் வேணுன்ற விருப்பம் தப்பு இல்லை. ஆனால் அது ஒரு பேராசையா மாறிடக்கூடாது. அது பிசாசு நுழையிறதுக்கு ஒரு ஓட்டையை கொடுத்துரும். யூதாஸ் காரியோத்து வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டான். இன்னைக்கு நல்லா ரட்சிக்கப்பட்டு நல்லா இருந்தவங்கெல்லாம் போக போக பணம் பணம் என்று ஆகிவிடுகிறார்கள். ஒரு சகோதரியை சந்தித்தேன். அவங்க என்கிட்ட சொன்னாங்க, அதை என்னால் மறக்க முடியாது. எனக்கு ரொம்ப பண ஆசை ஆகிப்போச்சு, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நான் அவர்கள் இன்னொரு மார்க்கத்திலிருந்து இயேசுவை ஏற்று வந்தவர்கள். திருமணமாகி கணவர் அந்த சகோதரியை விட்டு பிரிந்து போய்விட்டார். அவங்களுக்கு யாரும் கிடையாது, அம்மா மட்டும்தான், வயசான அம்மா. அவங்க ஒரு சின்ன வேலை பார்க்குறாங்க. எவ்வளோ வேலையோ அவ்வளோ காசு. ஊழிய அழைப்பு அவங்களுக்கு கொண்டு ஊழியமும் செய்கிறாங்க. ஒரு அசிஸ்டன்ட் பாஸ்டர் மாதிரி அந்த சகோதரி அவங்க சபைக்கு. அவங்க சொன்னாங்க, நான் எவ்வளோ வேலை பார்க்குறேனோ அவ்வளோ எனக்கு காசு. நான் கொஞ்சம் வேலை பார்த்து நிறைய ஊழியம் செய்கிறேன். எனக்கு அந்த கொஞ்சம் வேலை பார்த்தாலே நான் ஒரு ஆள் தானே, எங்கள் அம்மா அவ்வளோதான், எனக்கு போதும், காசு போதும். ஆனால் எனக்கு இப்போ பண ஆசை வந்துட்டு நிறைய வேலை பார்க்கணும். நிறைய வேலை பார்க்கறதுனால ஊழியம் குறைஞ்சி போச்சு, நிறைய பணம் வேணுன்ற எண்ணம் வந்துட்டு எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நாங்கள் எப்படிப்பட்ட ஒரு இருதயம் பாருங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. சகோதரி மேலே அவ்வளோ மரியாதை. நமக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு வருமானம் இருந்தால் போதும். அவன் இதை வாங்கிட்டான் நானும் வாங்கணும், அவன் இந்த மாதிரி செய்கிறான் நானும் செய்யணும், அது தேவையில்லை. அதனால பணம் வந்து கர்த்தர் கொடுத்தாருன்னா சோத்திரம். கர்த்தர் கொடுத்தாருன்னா நமக்கு போக மீதியை நம்ம ஊழியத்துக்கும் ஏழைகளுக்கும் செலவு பண்ணலாம். நாம் வந்து பணம் பணம் பணம்னு பணம் பின்னால் ஓடக்கூடாது. இன்னும் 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 வீடு வாங்கணும், இன்னொரு கார் வாங்கணும், வர்ற காரெல்லாம் வாங்கணும், வர்ற வீட்டெல்லாம் வாங்கணும், வர்ற லேண்டெல்லாம் வாங்கி போடணும். எதுக்கு வாங்குறீங்க தெரியாது, சும்மா இருக்கட்டும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். எதுக்கு இன்வெஸ்ட் பண்ண போறீங்க?
சரி, பிள்ளைகளுக்கு சேர்க்கலாம். அவங்க திருமணம், அவங்க படிப்பு, அதற்காக சேர்க்கலாம். பிள்ளைகளுக்கு வீட்டை வச்சுட்டு, வீடு கட்டி வீட்டை வச்சுட்டு போகலாம், அதெல்லாம் செய்யலாம். அதுக்கு மேலே இன்னும் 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 ஒரு 80 வயசு வயதானவர் சென்னையில் ஒரு டீ கடைக்காரரை அருவாளால் வெட்டி கொலை பண்ணியிருக்காரு. 80 வயசு அவருக்கு. அதை நான் படித்தப்ப எனக்கு இன்னைக்கு படித்தேன் செய்தியில், ஆச்சரியமாக இருந்துச்சு. அவரும் ஒரு இளநீ கடை வச்சிருக்காரு. தெருவோரத்தில் ஒரு இளநீ கடை வச்சிருந்தார். அந்த இளநீ கடையை ஒட்டி ஒரு டீ கடை இருந்துச்சு. அந்த மாநகராட்சியிலேருந்து வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த இளநீ கடையை எடுத்துட்டாங்க. ஏன்னா தெருவோரத்தில் வைக்கக்கூடாது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு அந்த இளநீ கடையை எடுத்துட்டாங்க. அவருடைய கடையை எடுத்துட்டாங்க மாநகராட்சியிலேருந்து வந்து. அந்த 80 வயசு தாத்தா என்ன நினச்சாருன்னா, இந்த டீ கடைக்காரன் தான் எழுதி போட்டுட்டான், அவன் கடைக்கு முன்னால் தான் நான் இளநீ விற்கிறேன், அவனுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு அவன் தான் எழுதி போட்டான், அவன் தான் காரணம் அப்படின்னு அந்த இளநீ வெட்டுற அருவாளை எடுத்து அந்த டீ கடைக்காரனை வெட்டிட்டார். செத்து போயிட்டான். 80 வயசுல இளநீ வித்தாரு, நல்லது, வருமானம் கிடைச்சது நல்லது. 80 வயசு, எந்த நேரத்துலையும் மரணம் வரலாம். இதுக்கியா இளநீ கடை? இளநீ கடை தெருவோலத்தை நடத்தி பெருசாக சம்பாதிச்சிட முடியாது, ஏதோ அன்றாட தேவைக்கு தான். இதுக்கு ஏன் கொலை பண்ணணும்? சரி, ஒரு வாதத்துக்கு அவன் தான் எழுதி போட்டான், அரசாங்கம் தானே வந்து எடுத்துச்சு. அரசாங்க விதிமுறைப்படி தெருவோரம் கடை போடக்கூடாது தானே, வேற எங்கேயாவது போய் போட்டிருக்கலாமே, எவ்வளோ இடம் இருக்க. பண ஆசை பாருங்க எங்கே கொண்டு போகுது. ஒரு 80 வயசு தாத்தா 80 வயசு வரைக்கும் அவர் இருந்துட்டார், ஒரு குற்றவாளி ஆகாமல் இருந்துட்டார். 80 வயசுல அவர் ஒரு கொலை குற்றவாளி ஆயிட்டார். எவ்வளோ பரிதாபம். மாமிச இச்சைக்கு துணிகரமாக இடமளித்தல். அதுக்கு அடுத்தது பிசாசுக்கு இடம் கொடுக்கும். பாலிய இச்சைகள் சரீரத்தில் இருக்கிறது இயல்பு. ஆனால் அந்த இச்சையை நம்ம ஒடுக்கணும், அந்த இச்சையை நம்ம அடக்கணும், கட்டுப்படுத்தணும். இச்சை அடக்கம் அதுக்கு பேர். ஆனால் பகிரங்கமாக துணிகரமாக இச்சையான வாழ்க்கை வாழ்றது 1 கொரிந்தியர் 5 அதிகாரம். அது பிசாசுக்கு இடம் கொடுக்கும். பிசாசு உள்ள நுழையிறதுக்கு வாசலை திறந்து கொடுக்கும். உங்களுக்குள்ளே விபச்சாரம் உண்டென்று பிரசித்தமாய் சொல்லப்படுகிறதே, ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை வைத்துக் கொண்டிருக்கிறானே, அது அஞ்ஞானிகளுக்குள்ளும் சொல்லப்படாத விபச்சாரமாய் இருக்கிறதே.
ஒருவன் தன் தகப்பனுடைய மனைவியை பகிரங்கமாக துணிகரமாக அவ கூட வாழ்ந்துட்டு இருக்கிறான், ஒரு விசுவாசி. அந்த பிரச்சனையை பவுல் அலசி என்ன தீர்ப்பு சொல்றான் பாருங்க. 5ஆம் வசனம், அப்படிப்பட்டவனுடைய ஆவி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே ரட்சிக்கப்படும்படிக்கு மாம்சத்தின் அழிவுக்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு செய்கிறேன். அவன் திருந்தலை, எவ்வளோ பேர் சொல்லி பார்த்துட்டாங்க. இன்னொருத்தனுடைய மனைவியோட பகிரங்கமாக துணிகரமாக வாழ்றான், எவ்வளோ சொல்லி பார்த்துட்டாங்க. பிசாசின் கையில் ஒப்பு கொடுத்துருவோம் என்று பவுல் தீர்ப்பு சொல்றான். அளவுக்கு அதிகமான பாலியல் இச்சைகள் பிசாசு உள்ள நுழையிறதுக்கு வாசலை திறந்து கொடுத்துரும். கடைசியா அதிகமான பயம். அதாவது ஒரு வேத பண்டிதர் சொன்னாரு, யோபுனுடைய வாழ்க்கையில பிசாசு போய் அனுமதி கேட்கறதுக்கு அவனுடைய அளவுக்கு அதிகமான பயம்தான் காரணம். சில வேத பண்டிதர்கள் அதை மறுக்கிறார்கள். ஆனா பாருங்க, யோபு 3:25, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அப்ப அவன் பயந்திருக்கிறான். நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது. யோபு 3:25. அதுக்கு எதிரான ஒரு வாதம் உண்டு, நீதிமானுக்கு துன்மார்க்கனுக்கு தான் பயப்படுற காரியம் நடக்கும், இவன் துன்மார்க்கன் கிடையாது, இவன் நீதிமான். அதுக்கு எதிர்வாதம் உண்டு. ஆனால் சில வேத வல்லுநர்கள் சொல்றாங்க, ஏன் அவன் பயந்துருக்கணும், என் பிள்ளைகள்லாம் ஒரே நாளில் செத்து போவாங்கன்னு ஏன் அவன் பயந்துருக்கணும், என்னுடைய உடம்பையெல்லாம் ஒரே நாளில் போயிடும்னு ஏன் பயந்தான், என் உடம்பு முழுசும் தோல் வியாதி வந்து நான் வேதனைப்படுவேன் ஏன் அவன் பயந்தான், நீதிமான் தானே, சன்மார்க்கன் தானே, ஏன் பயந்தான், தேவையில்லாத பயமாச்சே. யோபு பயந்ததினால் ஒரு சாத்தானுக்கு ஒரு சின்ன இடம் உண்டாக்கி அந்த இடத்தை பயன்படுத்தி போய் ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறான், யோபுவை சோதிக்கிறதுக்கு எனக்கு அனுமதி தாரும். பயம், நாள்பட்ட அளவுக்கு அதிகமான பயம், நீண்ட கால பயம் பிசாச நம்முடைய வாழ்க்கைக்குள்ள அழைத்து வரும். ஆகவே பயத்தை ஜெயிக்கணும். பயம் வரலாம் போகலாம், அளவுக்கு அதிகமாக இடம் கொடுத்துடக்கூடாது பயத்துக்கு. அளவுக்கு அதிகமான நேரம் பயத்தை வச்சு வைக்கக்கூடாது, அது பிசாசை கூட்டிகிட்டு வந்துடும். அதனால தான் ஆண்டவர் பயப்படாதே 366 தடவை பயப்படாதேன்னு எழுதி வச்சிருக்கிறாரு.
நாம் ஜெபிக்கலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் பேயியல் என்கிற ஒரு பாடத்தை படித்து முடிக்க உதவி செய்தீர். சாத்தானை எப்படி ஜெயிப்பது, பிசாசினுடைய போராட்டத்தை எப்படி ஜெயிப்பது, பிசாசுக்கு எப்படி இடம் கொடாமல் இருப்பது என்று நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, சாட்சியின் வசனத்தினால பிசாசை ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்யும். பரிசுத்த ஆவியின் நிறைவினால ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்யும். கோபத்துக்கு, எரிச்சலுக்கு, பகைக்கு, பொறாமைக்கு இடம் கொடுக்காதபடி காத்துக்கொள்ளும். அளவுக்கு அதிகமான பாலியல் இச்சைகளுக்கு இடம் கொடுக்காதபடி காத்துக்கொள்ளும். அளவுக்கு அதிகமான நீண்ட கால பயத்தை வைத்து வைக்காதபடி காத்துக்கொள்ளும். இவைகள் சாத்தானை கொண்டு வரும். சாத்தானுக்கு இடம் கொடுக்காமல் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு எல்லா சத்ருவின் கட்டுகளில் இருந்தும், எல்லா வல்லமைகள் தந்திரங்களில் இருந்தும், கிரியைகளிலிருந்தும் விடுதலை தாரும். இயேசுவின் நாமத்தில், பரிசுத்த ஆவியால, தேவ வார்த்தையால, இயேசுவின் ரத்தத்தினால எல்லா பிசாசின் வல்லமைகளையும் கிரியைகளையும் தந்திரங்களையும் கடிந்து கொள்கிறோம், எதிர்த்து நிற்கிறோம், மிதிக்கிறோம். கட்டவிழ்த்தலின் அபிஷேகம், விடுதலையின் அபிஷேகம் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை கொண்டு வருவதாக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.